நன்றி. இப்போ கும்பம் ஏஎல்பி, என்னுடைய லக்னம் ஏஎல்பி லக்னம், கும்ப லக்னம், அக்ஷய லக்னம் அப்படிங்கிறது கும்ப லக்னம், என்னுடைய வயதிற்கேற்ற லக்னம் அப்படிங்கிறது கும்ப லக்னம். இந்த கும்ப லக்னக்காரங்களுக்கு ஒரு மனக்குழப்பம் எப்போதுமே இருக்குங்க. பேசுறதும் பார்த்தீங்கன்னா பேசினதையே பேசிகிட்டே இருப்பாங்க. நிறைய பேரை நாங்கள் பார்த்துருக்கோம், ஜாதகத்துலேயும் பார்த்துருக்கோம், நேர்லையும் பார்த்துருக்கோம். பேசினதையே மறுபடியும் பேசிகிட்டே இருப்பாங்க. எதுக்கு தான் பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அவங்களுடைய ஜாதக அமைப்பு அந்த மாதிரி கொடுக்குமானா கொடுக்கும். ரொம்ப பக்குவப்பட்ட பேச்சாக இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு லேசினஸ், ஏதோ போச்சு, ஏதோ இருக்கிறேன், சாப்பிட்டியா, சாப்பிட்டேன், 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்டா சாப்பாடு இருந்தது, எல்லா மாதிரி தான் இருந்தது, உப்பு உரப்போட தான் இருந்தது, அந்த மாதிரி ஒரு தன்மை தான் கும்ப லக்னக்காரங்களுடைய மைண்ட் அப்படி இருக்கும். இந்த மகரமும் கும்பமும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகர லக்னமும் கும்ப லக்னமும் ஒரு ஆள் பின்னாடி இருந்து தள்ளி விடணும். நீங்கள் வீட்டில் பாருங்களேன், என் குழந்தை நான் சொன்னாதான் செய்கிறான், நான் அவனை எல்லாத்துக்கும் நான் அவன் பின்னாடி தான் நிற்கிறேன் அப்படின்னா அவருக்கு மகர லக்னம் கும்ப லக்னமாக தான் இருக்கும். முதல்ல அந்த தன்மையை மாற்றணும். அவங்களுக்கு ஒரு கம்பு எடுத்துட்டு ஓட விடணுமாங்கல்ல முன்னோர்கள், அந்த மாதிரி தான். நீங்களே ஓடுங்க, நீங்களே பாருங்க, உணர்ந்து பாருங்க, தெய்வ அனுகிரகத்துடன் வாங்க. குலதெய்வ வழிபாடு அவங்களுக்கு சரியா அமையாது. ஏதோ ஒரு குலதெய்வம் போற போக்கல அப்படிங்கிறத கும்பிடுவாங்க. சிலதற்கு குலதெய்வமே தெரியாத ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். குலதெய்வத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும், கோவில் இடிச்சு கட்டுவாங்க, கோவில் இதாக இருக்காது, அங்கே அங்காளி பங்காளி சண்டை இருக்கும், அந்த மாதிரி ஒரு தன்மை தான். முயற்சிங்கிறது எப்படி இருக்கும், நம்ம ஆம வேகமாக இருக்கும். எப்படி ஆம வேகமாக இருக்கும், ஸ்பீடெல்லாம் பண்ண மாட்டாங்க. எனக்கு என்னைக்கு எது தேவையோ அன்னைக்கு மாத்திரம் பண்ணுவேன், இல்லைன்னா நான் பண்ண மாட்டேன். நாளைக்கு ஒரு அப்ளிகேஷன் போடணும், அது இன்னைக்கு தான், நாளைக்கு வந்து அது ஃபைனல் அப்படின்னா இன்னைக்கு சாயந்தரம் தான் அதை எடுத்து நம்ம பார்ப்போம். ஃபோட்டோ எடுக்கிறது, என்னெல்லாம் தேவைன்னு எடுத்து பார்த்துக்கிறது. நாளைக்கு 4 மணிக்கு க்ளோஸ் ஆகும்னா 3:45க்கு அதை ஃபைல் பண்ணி நம்ம முடிப்போம். அந்த மாதிரி ஆம வேகத்தில் ஓடுவாங்க. அந்த எண்ணங்களை வந்து மாற்றணும். அது பெரியவங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, இவங்களுடைய தன்மைகள் அப்படிங்கிறது அப்படி தான் இருக்கும். அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஃபஸ்ட்டு பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணக்கூடாது, இவங்க பிஸ்னஸே பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். வேலைக்கு மட்டும்தான் போகணும். ஏன்னா இவங்களுடைய மனம் எப்படி இருக்கும்னா ஒரு அழுத்தத்திலேயே இருக்கும். தொழிலுக்கு உகந்த மனம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடையாது. ரெட்டை மனம்னு சொல்லலாம், இல்லைன்னா ரொம்ப ஸ்பீடுன்னு சொல்லலாம். இப்போ என் கையில் ஒரு 10,000 ரூபாய் இருக்குதுன்னா நான் 20,000 ரூபாய்க்கு நான் திட்டம் போடுறேன். எப்படிங்க அது சரியாகும்? அந்த வேகமான மனம், ஆசிலேஷன் மைண்ட் அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அதை வந்து முதல்ல குறைக்கணும். இன்றைய காலகட்டம் என்னது, என்னுடைய சூழ்நிலை என்னது அப்படிங்கிறது இருக்கணும். நான் ஒரு வழியில போறேன், என் ஊர் வழியில போகுது, எப்படி வாழ முடியும்? இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் அப்படிங்கிறது இதுவாக இருக்கும். தான் போன போக்குல எல்லாரையும் கொண்டு வந்துருவாங்க இவங்க. இவங்களுக்குன்னு ஒரு வழி வகுத்து அதுல கொண்டு வரக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த கும்பலக்னத்துக்காரங்களுக்கு இருக்கும்.
தொழிலை பொறுத்த வரைக்கும் அது அதிகமாக செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் சொல்லுவோம். நீங்க வேலைக்கு போங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கும். வருமானம் தடையில்லாத வருமானம், நீங்க நினைச்சதை விட அதிகமான வருமானம்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஆனா உங்களுக்கு பின்னாடியிலிருந்து ஒரு இயக்கும் நபர் அப்படிங்கிறது அங்க தேவைப்படுறாரு. நண்பராக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, அவங்க சொல்றதை கொஞ்சம் நம்ம கேட்கலாம். ஆனா நம்ம எதுவுமே கேட்க மாட்டோம். பொண்டாட்டி சொல்றதே கேட்க மாட்டோம் அப்படிங்கிறதான் நிறைய ஜாதகர்கள் சொல்றது. கேட்கலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. என்ன தேவையோ அதை மாத்திரம் எடுத்துக்கோங்க, என்ன தேவையோ அதை மாத்திரம் பேசுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கொடுக்கும். சிலர் வந்து தேவையில்லாத பேச்சுக்கள் அதிகமாக பேசுவாங்க, அதனாலேயே அவங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாகும். செய்யக்கூடாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கும்பலக்னக்காரங்களுக்கு சேமிப்புங்கிறது அவங்க கையில் இருக்கக்கூடாது. வேற யார் கையிலாட்டி சேமிப்பு வைங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்பா சொல்கிறத கேட்க மாட்டோம், அது வந்து பிரச்சனையை கொடுக்குமானா கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். நீங்கள் வீடு வாங்குறதுலையோ வண்டி வாங்குறதுலையோ அப்பா சொல்கிறத கேட்க வேண்டாம். ஆனால் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு அப்பா சொல்வாக்கு ஒரு தடவை கேட்டால் லாபமாக அமையுமானா லாபமாக அமையும். அதை கூட நம்ம கேட்கறதுக்குண்டான தன்மை அப்படிங்கிறது அங்கே இருக்காது. எப்போதுமே வருமானத்தை வந்து நம்ம கையில் அப்படிங்கிறத விட அடுத்தவங்க கையில் சேமிப்பு வைங்க, அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். கும்ப லக்னம் பற்றி பேசலாம்னா நிறைய பேசலாம். இது போல் அடுத்த ஒரு நிகழ்வில் பார்க்கலாம். நன்றி.